பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய திக்ரை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா பத்ரு போர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஓதுனதாக இருக்குது. நமக்கு தெரியும், பத்ரு போர் அப்படிங்கிறது இஸ்லாத்திலே வைத்து முதல் போரா இருந்துச்சு. அது யாருமே எதிர்பார்க்கல, எதிர்பார்க்காத ஒரு தருணத்துலதான் வந்துச்சு. சொல்லப்போனா வந்து எதிரிகளுக்கும் அது ஒரு சான்ஸ்ன்னு நினைச்சிட்டு அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆனா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வாக்களித்த வெற்றியை வந்து நபி அவர்களுக்கு கொடுக்கிறான். அந்த ஒரு களமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரும் வரலாற்றை சுமந்ததாக இருக்கும். இந்த ரமலானுடைய மாதத்துல அந்த ஒரு திக்ரு ஓதுறது நமக்கு ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த மாசம் தான் நமக்கு பத்ருடைய தினமும் வரப்போகிறது. அதுவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை என்ன பண்ணாங்கன்னா, காலை தஹஜ்ஜத்துடைய நேரத்துல இரு கையையும் ஏந்தி வானத்தை நோக்கி கை உயர்த்தி என்ன பண்ணாங்க, இதை ஓதுனாங்க. இதை ஓதுன உடனே அல்லாஹ் அந்த அன்னைக்கு அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை கொடுத்தான். சுபஹானல்லாஹ். கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும், எத்தனை பேர் மக்கத்து காஃபிர்கள் வந்தாங்க தெரியுமா? அங்க ஆயிரம் பேர் வந்திருந்தாங்க. ஆனா இங்க வந்து பார்த்தா பத்ரு களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு முந்நூறு பேர் தான் இருந்திருந்தாங்க. முந்நூறு பேர் ஆயிரம் பேர்த்த வீழ்த்துறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. அதுவும் முந்நூறு பேர் இடத்துல ஆயுதம் கூட இல்லை. ஏன்னா இவர்கள் வந்து சும்மா ஒரு பஞ்சாயத்து பேசுறதுக்காக கிளம்பி வராங்க. ஆனா அது அப்படியே மாறிடுது போரா. வரக்கூடிய வழியில தான் தெரியுது இது போரா மாறிடுச்சு அப்படின்ட்டு. ஆனா திரும்பி போகக்கூடாது, இஸ்லாத்தை பொறுத்தளவுக்கு புறமுதுகிட்டு போகவும் கூடாது. ஆனா வந்து நம்ம என்ன பண்ணலாம், அல்லாஹ் இடத்துல உதவி பெற்று வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறதுக்காக நபி அவர்கள் அல்லாஹ் இடத்துல கேட்கறாங்க. அல்லாஹ் வாக்களிக்கிறான், உங்களுக்கு நான் வெற்றியை கொடுப்பேன்ட்டு. உடனே அங்க இருக்கக்கூடிய சஹாபாக்கள்கிட்ட கேட்கறாங்க. சஹாபாக்களும் வந்து என்ன சொல்றாங்க, யார சூழலா நாங்க உங்களோட துணை நிற்போம்னு சொல்றாங்க. உடனே அவங்க பத்ருகளத்துக்கு போறாங்க, போருக்கு ரெடியாறாங்க. ஆயுதம் இல்ல, வாகனம் இல்ல, ஆட்கள் இல்ல, இருந்தாலும் ரெடியாறாங்க. அல்லாஹ் என்ன பண்றான், ஆயிரம் வானவர்களை இறக்கி அந்த எதிரிகளை தோற்கடிக்கிறான். அப்போது அன்றைய தினம் காலை, அந்த போர் நடக்கக்கூடிய காலையில இதை தான் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிட்டு இருக்காங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பாக்குறாங்க. அந்த ஒரு துவா தான் அல்லாஹும்ம அன்ஜிஸ்லி மா அத்தனி அல்லாஹும்ம ஆத்தி மா வாத்தனி அப்படின்னா, யா அல்லாஹ் நீ எனக்கு வாக்களித்த வெற்றியை தந்துருவாயாக, யா அல்லாஹ் எனக்கு நீ வாக்களித்த வெற்றியை தந்துருவாயாகன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அல்லாஹ் இடத்துல கேக்குறாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், கண்டிப்பா உங்களுக்கு என்ன பண்ணுவோம், அபூ ஜஹலவோ இல்ல அபூ லஹபோ ரெண்டு பேருக்கு மேல யாராவது ஒருத்தவங்க மேல உங்களுக்கு நம்ம வந்து வெற்றியை கொடுப்போம்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அதனால அல்லாஹ் இடத்துல வெற்றி வந்து கொடுக்கப்படும்னு சொன்னனால நீ ஏற்கனவே எனக்கு வாக்களிச்சிட்ட, நீ வாக்களிச்சதை கொடுத்துரு கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்க இதை சொல்லி கேட்கறாங்க. இதை நீங்க கை உயர்த்தி ஏழு முறை ஓதிட்டு நீங்க துவா செய்யுங்க. அல்லாஹ் துவாவை கபூலாக்குவான். நமக்கு அல்லாஹ் என்ன வாக்களிச்சிருக்கான்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு முஃமினாக இருக்கிறாங்க, முஸ்லீமாக இருக்கிறாங்க, அல்லாஹுவை நம்புறாங்க அப்படின்னா அல்லாஹ்விடத்துல கையேந்தினால் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வாக்களித்து கொடுத்துருக்கான். எப்படி வந்து நபி அவர்களுக்கு வெற்றி கொடுக்கப்படும்னு வாக்குறுதி கொடுக்கப்பட்டுச்சோ அதே மாதிரி ஒரு முஸ்லீமுடைய துவா ஹலாலானதாக இருந்தா அது வந்து கபூலாக்கப்படணும்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே கொடுத்துருக்கான். இன்னும் பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டா நான் நிச்சயமாக பாவத்தை மன்னிப்பேனும் அல்லாஹ் வாக்களிச்சிருக்கான். அதனால கையேந்தி நம்ம என்ன பண்ணணும், இந்த நேரத்துல நம்முடைய துவாவை கேட்கணும், நம்முடைய பாவத்துக்கு மன்னிப்பையும் கேட்கணும். உங்களுக்கு என்ன துவா இருந்தாலும் கேட்கலாம். இதுல உங்களுக்கு வசதிக்காக, ஆரோக்கியத்துக்காக, நல்ல வாழ்க்கைக்காக, குடும்பத்துக்காகன்னு சொல்லிட்டு எதை வேணா என்ன பண்ணலாம், இதை ஓதிட்டு நீங்க கேட்கலாம். இதை காலை நேரத்துல அந்த தஹஜ்ஜுடைய நேரத்துல நம்ம செஞ்சோம்னா இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா அந்த நேரத்துல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை ஓதுனாங்க. அதுக்கப்புறம் வெற்றி பெறாங்க அந்த போர்ல. அந்த அன்னைக்கு காலையில இதை ஓதி முடிச்சனுமே அவர்களுக்குள்ள வந்து என்ன அது ஒரு பெரிய ஒரு தெளிவு வருது. அதுக்கப்புறம் அந்த போர் வெற்றி பெற்று இஸ்லாத்துடைய மாபெரும் வெற்றி கண்ட ஒரு போராக வந்து இருக்குது. நாமளும் இதை ஓதி பலன் பெறுவோமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நம்ம தொடர்ந்து ரமலான்ல வந்து வீடியோ போட்டுட்டு வருவோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்குது, ஹதியாவாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் கொடுத்துக்கோங்க.